எம்பெருமான் தானே அவதாரம் பண்ணானா அதுக்கு ஸ்வயம் வியக்தம் என்பதாக ஆகமங்கள்ல சொல்லியிருக்கார். இங்க ஸ்ரீரங்கம், திருவேங்கடமுடையான், அப்புறம் காஞ்சிபுரம் பெருமாள், இவர்கள்லாம் ஸ்வயம் வியக்தமாக அவதாரம் பண்ணவர்கள். அதான் சுவாமி தேசிகன் ஸ்ரீரங்கத்துல சொல்லும் போது ஆராத அருள் அமுதம் பொதிந்த கோயில் அம்புயத்தோன் அயோத்தி மன்னர் கழித்த கோயில் அப்படின்னு சாதிக்கிறார். அதுல முதல்ல ஆராத அருள் அமுதம் பொதிந்த கோயில் அப்படின்னு ஸ்ரீ ரங்கநாதனுடைய அவதாரத்தை சொல்றார். வைபவம் அது. ஆறாத, எத்தனை அனுபவித்தாலும் ஆறாத அருள் அமுதம் அப்படின்னா பெருமானுடைய தயை. அந்த தயை இங்க இருக்கு, இந்த கோயில்ல இருக்குங்கிற. ஏன்னா அர்ச்சாவதாரத்துல பெருமாள் இருக்கிறபடினால ஸ்ரீரங்கம் ரங்கநாதன் தான் முத முதல்ல அர்ச்சாவதாரம் பண்ண பெருமாள். ராமகிருஷ்ணாதி அவதாரங்கள்லாம் வருவதற்கு முன்னாடியாகவே திருப்பார்கடல்லேருந்து ஸ்ரீரங்கத்துல எம்பெருமான் வந்து ஆச்சரியமாக அர்ச்சாவதாரம் பண்ணார். விமானத்தோடு கூட திருப்பார்கடல்லேருந்து ரங்க விமானத்தோடு கூட பெருமாள் ஆவிர்வாவம் பண்ணானாம். அந்த வைபவத்தை இது சொல்றது. ஏன்னா ராமகிருஷ்ணாதி அவதாரங்கள்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் எத்தனை பேர் சேவிச்சுருக்கலாம், எத்தனை பேர் கைங்கரியம் பண்ணலாம். இது ரொம்ப விசேஷம் என்பதாக பெருமாள் தானே சங்கல்பம் பண்ணி இந்த அர்ச்சாவதாரம் பண்றார். முதல் அர்ச்சாவதாரம் இவர்தான். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அம்புயத்தோன் அந்த திருப்பார்கடல்ல வந்த உடனே பிரம்மா, சத்தியலோகத்தில் இருக்க பிரம்மா அந்த பெருமாளை எடுத்து அவர் ஆராதனை பண்ணார். அதுக்கப்புறம் அவர் அயோத்தி மன்னருக்கு கொடுத்தார். அம்புயத்தோன் அயோத்தி மன்னருக்கு அளித்த கோயில். அப்புறம் அங்க தோலாத தனிவீரன் அப்படின்னு பெருமாள் ஸ்ரீராமன் அவர் திருவாராதனம் பண்ணார். அப்புறம் துணையான வீடனுக்கு துணையாம் கோயில் அப்படின்னு பெருமாளுக்கே துணையாக இருந்த விபீஷன் இருக்காரு, அவருக்கு துணையாக இருந்த கோயில் அந்த வைபவத்தை சொல்றார். அதனால இப்படியாக அர்ச்சாவதாரம் முதல் முதல் அர்ச்சாவதாரம் ஆறாத அருளமுதம் அப்படின்னு தேசிகன் சொல்றார். அதே சமயத்துல திருவேங்கடமுடையானும் அவதாரம் பண்ணிட்டார். இந்த பூலோகத்துல வந்தாருங்கிற கணக்குல பார்த்தா திருவேங்கடமுடையான் தான் முதல்ல வந்தார். அதுக்கப்புறம் தான் ரங்கநாதன் வந்தார். அவர் சத்தியலோகத்துல ரொம்ப, ரொம்ப வருஷ காலம் இருந்தார். அது வருஷ காலம்லாம் கிடையாது, நிறைய கல்பங்கள் இருந்தார். கல்பா நேவ பகூன்னு அப்படின்னு வரும் பராசர் பட்டர் ஸ்லோகத்துல. பிரம்மா வந்தார், கல்பானேவ பகூன் பூஜித்திருந்தார். கமண்டலுகல கங்கா புளுதோ பூஜயது பிரம்மா துவாம் முகலோச்சலாஞ்சலி புட்டைஹி பத்மைரிவா வர்ஜிதைஹி அப்படின்னு வரும். அதனால அவர் முதல்ல அவதாரம் பண்ணாரே தவிர பூலோகத்துல முதல்ல வந்தவர் இவர் தான். யாரு? திருவேங்கடமுடையார் தான் முதல்ல வந்தார். இவர் வரதை பார்த்த உடனே பெருமாள் என்ன பண்ணார், ரங்கநாதன் சரி நாமளும் வந்தாதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு, இவர் மலையில் தானே இருக்க, நாம கீழே வரலாம்னு சொல்லிட்டு அவர் கீழே வந்தார். இதையெல்லாம் பார்த்த உடனே இன்னொரு பெருமாள் என்ன பண்ணான்னு கேட்டானா, இவாளெல்லாம் வெளியிலேருந்து தானே இங்க வரா, அதை காட்டு நான் பூலோகத்திலே அவதாரம் பண்றேன், அவதாரம் பண்ணுவார் காஞ்சிபுரம். அதனால்தான் கோயில் திருமலை பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்றது. நீங்கள்லாம் வேற எங்கேயோ பிறந்து வேற எங்கேயோ அவதாரம் பண்ணி அதுக்கப்புறம் இங்க வரங்கோ, ஆனா நான் பூலோகத்திலே அவதாரம் பண்றேன் பாருங்கோ அப்படின்னு சொல்லி அவதாரம் பண்ணாராம் தேவ பெருமாள்.